எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மணி பேசுறேனுங்க. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நானும் சிவன் மகளும் சேர்ந்து சும்மா ஒரு விளையாட்டுத்தனமாக ஒரு பேச்சு பேசிக்கிறோமுங்க. அதாவது ஒரு வார்த்தைகள் இன்னும் சொல்லப்போனால் வந்து பார்த்தீங்கன்னா, தமிழ் வார்த்தைகளுக்கும் நம்ம கொஞ்சி பேசும் கொங்கு தமிழ் அந்த வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாசைக்கும் இதுக்கு என்னென்ன வித்தியாசம் இருக்குதுன்னு பார்க்க போகிறோமுங்க. அதில் சும்மா நமக்கு தெரிஞ்ச ஒரு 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 அஞ்சாறு வார்த்தை அப்படி சொல்லிக்கிறோமுங்க. ஆனுங்க, அது சும்மா வார்த்தையாக சொல்லாமல் பேச்சு வாக்கில் சொல்லிக்கிறோமுங்க. இப்போது அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, செத்த நேரம் இங்கே உட்காரு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அட கொஞ்சம் இங்கே உட்காருங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோமுங்க. செத்த நேரம் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறதுக்குமே வித்தியாசம் இருக்குதுங்க. இப்போ நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறக்கு, அட சோறுண்டையா அப்படின்னு கேட்குறதுக்கு வித்தியாசம் இருக்குதுங்களோ. அந்த மாதிரி நாங்கள் பேசிக்கிறோமுங்க. ஆமாங்க, எதை எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பேசிக்கிறோமுங்க. நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து சந்தோஷப்படுங்க, சரிங்களா? சரிங்க, போய் தோப்புக்குள்ளே வேற மட்டை பின்னணுமுங்க. பின்னி போட்டு அப்படியே பேசுகிறோமுங்க. வரட்டுங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க. வீடியோ முழுசாக பாருங்க. தா வரம்புள்ளே கூப்பிட்றாப்பிளிங்க சிவன் மகன், போயிட்டு வந்துடணுங்க.
அக்கா, அம்மனி அக்கா.
ஏன் அம்மணியே, வா வா, நல்லா இருக்கிறியா?
ஓ நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கியாக்கா?
ஓ நல்லா இருக்கிறேன் சாமி.
என்ன ஏதோ மட்டையை பிடிச்சி தொங்கிட்டு இருக்கிற மாதிரி தெரியுது.
அட ஆயுத பூஜை வருது இல்ல, அதுக்கு நம்ம கோயிலுக்கு ரெண்டு மட்டை பகல் பின்னலாமட்டுதே.
ஆ சரி சரி,
அப்புறம் உனக்கெல்லாம் ஆயுத பூஜை ஒன்றும் வேலையில ஒண்ணும் இல்லையா? இன்னும் சாவகாசமா வந்துக்கிறேன்.
வேலையெல்லாம் இருக்குது. ஒன்றரை வேலையை கெடுக்கிறது தானே என்ற வேலை.
அதான பார்த்தேன். என்ற வேலையை கெடுக்கிறதுக்கே வந்துருவியே.
வந்துருவேனே. சாப்பிட்டாச்சா?
அதெல்லாம் காத்தாலேயே பொங்கி சாப்பிட்டாச்சு சாமி. அப்புறம் சொல்லு.
அப்புறம் என்ன, வழக்கம் போலதான். உங்ககிட்ட நான் ஏதாவது ஒரு ஓரியாட்டம் கட்டணும்.
அதானா
ஆ அட எங்கப்பா, வேலைன்னு வந்துட்டா வெள்ளைக்கார தூரம் தான் போல நீ.
அப்புறம் நான் பேச்சு பேச்சா இருந்தாலும் வேலை வேலையா நடக்கணும். நான் ஒன்றரை வாயை பார்த்துட்டு என்ற வேலை யார் செய்வா? நீ வந்து செய்வியாக்கே?
சரி, நான் உங்ககிட்ட சண்டை பிடிக்கிறதுக்கு வரல. என்ன சொல்ல வந்தேன்னு தெரியுமா?
சொல்லுங்கண்ணே. சரி, நீ கேட்கறதெல்லாம் இருக்குது. அந்த கொடுவாள் கொஞ்சம் எடுத்துக்கிட்டு
வந்ததுக்கு வேலை வாங்காம இருக்க மாட்டியே.
அப்புறம் நான் வேற உட்காந்துட்டு அம்மணி, டக்குன்னு அம்மனினால எந்திரிக்க முடியுமா? சொல்லுங்க. கொண்டா கொண்டா கொடுவாள் கொண்டா.
எது இது பேரு கொடுவாளா?
கொடுவாள் இல்லாம அருவாளா? கொண்டா. கொடுவாள் எது அருவாள் எதுன்னே தெரியறது இல்ல. என்னத்தான் நீ ஒரு பொம்பளைக்கு குழப்பத்தனம் பண்ண போறியோ தெரியல.
வேலைய பாருக்கா, வேலை வேலைன்னு பேசாம.
வேலையை பார்த்தாலும் நீ வந்தா அப்புறம் பேச்சு தானே வருது.
அம்னியக்கா, நீ ஏதோ வேலை செய்யற,
சொல்லுங்கண்ணே. அப்புறம் நான் ஒன்றரை வாயை பார்த்துட்டு இருந்தா என்றரை வாழை பாரு பாப்பா.
அதனால எனக்கும் பொழுது போகணும்ல.
ஆமா.
அதனால நம்ம விளையாண்டுக்கிட்டே வேலை பார்ப்போமா?
ஓ விளையாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொல்லுங்கண்ணே, என்ன விளையாட்டு?
ஆனா வாய் பேச்சு பேச்சா இருந்தாலும் கையை ஜம்முன்னு தான் வேலை பார்க்குது போ.
அப்புறம் நல்லா சின்ன வயசுல கத்துக்கிட்டதே.
ம்.
ஐயன் அப்ப தப்பாரு எல்லாம் சொல்லி கொடுத்த விஷயம் தான் இதெல்லாம்.
சரி சரி, நீ பேச ஆரம்பிச்சுன்னா உனக்கு வாய்க்கு பூட்டு போட முடியாது.
அட நீ சொல்ல வந்த விஷயத்த முதல்ல சொல்லு கண்ணே.
ஆ சரி சரி சரி, விளையாடலாமா?
விளையாட்டு சொல்லி போட்டு அப்புறம் நீ வாட்டுக்கு என்னமோ வெறித்தனமா பேசிட்டு இருக்கிற.
விளையாடலாமா?
அதுக்காக ஓடி பிடிச்சிட்டு இந்த வயசுல விளையாட முடியாது, உட்காந்து விளையாடுற மாதிரி சொல்லு.
ஏம்மா என்னாலையும் முடியாது சாமி.
ஆ ஆ
சரி, இப்போ இந்த நார்மலாக பேசுகிற நம்ம பேச்சு வழக்குக்கும் கோயமுத்தூரில் பேசுகிற அந்த குசும்போட பேசுகிற வழக்கம் இருக்குல்ல, அதை வந்து இப்போ நம்ம ரெண்டும் பேரும் பேசி விளையாட போகிறோம்.
ம் ஆமா சரி கண்ணு, பேசிடலாம்.
விளையாடுறது மூலமாக நம்ம நாலு பேருக்கு நாலு விஷயத்தை அப்படியே சொல்லலாம்ல.
அவ்வளவுதானா, சொல்லி போடலாம்.
இந்த பாருக்கா, நல்லா பார்த்துக்கோ. என்ற வீட்டுக்கு
ஆ இல்ல நல்லா பாத்துக்கோங்க இடம் இருக்குன்னு.
விருந்தினர் வந்திருக்காங்க. அதை நீங்க எப்படி சொல்லுவீங்க?
அட ஒன்றரை வீட்டுக்கு உரம்பரை வந்துக்கிறாங்களாக்கு,
அக்கா அவங்கள அனுப்பி விட்டு போட்ட வந்தவங்கள.
தாட்டி விட்டியாக்கு? ஏன் ஒருவேளை சோத்துக்கு வேண்டி தாட்டி விட்டியா?
அக்கா நீ ஏக்கா உடனே இந்த பாரு, நம்ம விளையாண்டுட்டு இருக்கிறோம் சரியா?
அட இதுவும் விளையாட்டுதான். நீ என்ன உன்னையோட வச்சுக்கிட்டு.
சரி சரி ஓகே. ஒரே உஷ்ணமா இருக்குதுக்கா.
ஏன் சாமி தோப்புல உட்காந்துட்டு உப்பசமா இருக்குதுன்னு சொல்லி போட்டுக்கிற?
அக்கா பண்டிகை வேற வருது இல்ல?
ஆங்கண்ணே, இன்னைக்கு தீபாவளி முடிஞ்சோடனே நம்ம ஊர்ல நோம்பி சாட்டுவாங்களாமா?
ஓ
நோம்பி வருது.
பண்டிகை வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அங்கங்க ஒரு சண்டையா இருக்கும் பாத்துக்கோ.
ஆறு ஆறு ஓரியாட்டம் பண்ணிட்டு இருப்பாங்க.
ஓரியாட்டம் தானே. ஏக்கா பின்னாடி என்ன ஒரே ஈரமா இருக்க மாட்டிருக்குது, அந்த பக்கம் நிலத்துல மழைகளை வந்துச்சோ?
என்றது என்ற குறவாலையா? அட காத்தால மாமன் தென்னந்தோப்புக்கு தண்ணி வச்சாரமணி, அதான் மண்ணு ஈரமாக்குது.
ஆ நீ வேற சாப்பாடு போடுறேன்னு சொல்லி போட்டு தட்டு பூரா போட்டு வச்சு போட்ட, திங்கவே முடியல தெரியுமா?
ஏங்கண்ணே வட்டல்ல இத்தனையும் சோறு ஓட்டது உனக்கு தட்டு நிறையாவா இருக்குது?
சரி சரிக்கா, நான் கொஞ்சம் தள்ளி உட்காருட்டா.
எதுக்கு அக்கட்டால போற?
நீ அப்படியே மட்டையை பின்னிட்டு நான் போய் டக்குன்னு குளிச்சுட்டு வந்துடட்டா.
ஓ தண்ணி வாக்கு போறியாக்கு?
ஆக்கா மழை வர மாதிரி வேற இருக்குது, சாயங்காலம் ஆச்சுன்னா அப்புறம் தண்ணி வாக்க முடியாதுல்ல, அதனாலதான்.
அட கண்ணே, நம்மளுதான் சோலார் தானோ, பொழுதோட தண்ணி பார்த்து இப்ப என்ன ஆயிர போகுது?
அக்கா ரொம்ப நேரமா தேடிக்கிட்டு இருக்கிறேன்க்கா.
ஏங்கண்ணே எனத்த தோளா வீட்டுக்குற
அட எவ்வளோ பெரிய ஒரு கம்புக்கா.
எத்த சோடு சாமி கொம்பு?
அட ஏன்க்கா நீ வேற. அம்னியக்கா அம்னியக்கா காதுல வாங்குதான் பாரு.
அட என்ன கண்ணே செத்த பொட்டாட்டத்தை குக்க சும்மா மனுஷனை வேலை செய்ய விடாம அம்மனியக்கா அம்மனியக்கான்ட்டே இருக்கிற.
அக்கா நான் சேதி சொல்ல வந்தது முதல்ல கேளுக்கா.
என்ன விஷயம் சொல்ல வந்த?
அம்னியக்கா உங்ககிட்ட இருந்து அந்த கோழி வாங்கிட்டு போனேன்ல, அது முட்டை விட ஆரம்பிச்சிருச்சு தெரியுமா?
என்னது கோழி மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சாக்கு?
இது யாருடா அது? மொட்டு இல்ல, நான் என்ன பூச்செடியா வாங்கிட்டு போனேன்.
அட கண்ணே, நம்ம மொட்டுன்னு தான் சொல்லுவோம்.
சரி சரி, காலையில பொது பைப்ல நல்ல தண்ணி நினைச்சிட்டு புடிக்க போனேன்க்கா.
ஏன் சாமி சிறுவன் தண்ணி விட்டுருந்தாங்களாக்கு?
நீ வேறக்கா, அது பூரா உப்பு தண்ணியாட்டு இருக்குதுங்க.
அடக்கடவுள, சப்ப தண்ணி மாத்தி விட்டானே என்னமோ.
ஆக்கா, என்ன பண்றது, தண்ணியே எடுக்கலக்கா.
எது குடிச்சு பார்த்துட்டு அப்புறம் நிறுத்து, சரியா?
சரி சரிக்கா.
ஏனுங்க வீடியோவெல்லாம் பார்த்தீங்களா? பிடிச்சிருக்குதுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமான விஷயங்க, புதுசாக யாராவது பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போடுங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்றதுக்கு என்னன்னு கேட்குறீங்களாக்கு, இப்போ நாங்கள் இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுசாக அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு நாங்கள் எத்தனை வகையான வார்த்தையை பயன்படுத்திக்கிறோம். அந்த வார்த்தையை மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? அப்போ தெரிஞ்சிருங்கோ நீங்கள் வீடியோ முழுசாக பார்த்துக்கிறீங்களா இல்லையான்னு. வரட்டுங்களா? நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க.